ஜனாதிபதி வந்தால் கூட முதலில் தமிழ்நாட்டில் பாடப்படுவது தமிழ்தாய் வாழ்த்து. அதன் பிறகு short version of national anthem, அதாவது 30 வினாடிகள் 40 வினாடிகள் ஓடக்கூடிய தேசிய கீதத்தினுடைய இசையமைக்கப்படும். அது பாடல் கூட கிடையாது, அந்த short version of national anthem. நிகழ்ச்சி முடியும் போது தான் full version of national anthem. இது வந்து பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி இது நடைமுறை. இவர் புதுசாக வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குங்க. இவர் போகிற இடத்துல தேசிய பற்று மாதிரி காமிச்சிக்கிறார். 1963 நாகாலாந்து வந்து உருவான மாநிலம். அந்த மாநிலத்தில் வந்து அசம்பிளி தொடங்கும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டதே இல்லை. இவர் 2021 போய் தகராறு பண்ணி பாட வச்சார், வேற ஒண்ணுமே கிடையாது அது வரைக்கும். அப்போ இவர் தான் 2021 பாட வச்சார்.
அது இவர் தான், rn ravi தான்.
அப்போ நீங்க யோசித்து பாருங்க, சட்டமன்றத்தில் தொடங்கும் போது, நிகழ்ச்சி தொடங்கும் போது தேசிய கீதம் இசைக்கப்படும் வேண்டும் என்ற சட்டம் இருந்தால் இந்த ஸ்டேட்டு தவிர்த்திருப்பாங்களா?